கவியரம்பு 201 சிந்த அபயமனன் அதுக்கு நகுலாண்டி கௌரணி நீங்கள் உற்சாகத்தானே? வாழ்வாமி நீங்களும் உற்சாகத்தானே? நான் நல்ல உற்சாகம். அம்மா என்னை 10 மாதம் சுமந்த பூமிக்கு கொண்டு வந்தாரே. என்னை 10 மாதம் சுமந்து பூமிக்கு கொண்டு வந்தாரே. என் அம்மா அழகான அம்மா, என் அம்மா அழகான அம்மா. வேலைக்கு சென்று வீட்டு வேலையும் செய்வாரே, வேலைக்கு சென்று வீட்டு வேலையும் செய்வாரே. நான் மகிழ்ச்சியாய் வாழ கேட்டதை வாங்கி தருவாரே, நான் மகிழ்ச்சியாய் வாழ கேட்டதை வாங்கி தருவாரே. எதையும் ஆசைப்பட மாட்டார், சொல்லவும் மாட்டார். எதையும் ஆசைப்பட மாட்டார், சொல்லவும் மாட்டார். அம்மா மகிழ்ச்சியாய் வாழ சொல்படி கேட்பேனே, அம்மா மகிழ்ச்சியாய் வாழ சொல்படி கேட்பேனே. துசியாய் சமைப்பாரே, எனக்கு பிடித்த உணவையும் செய்வாரே. துசியாய் சமைப்பாரே, எனக்கு பிடித்த உணவையும் செய்வாரே. உலகின் சிறந்த அம்மா என் அம்மா, உலகின் சிறந்த அம்மா என் அம்மா. நன்றி, வணக்கம்.